திருவாசகம் திருச்சிற்றம்பலம் 18 குயில் 10. கீதமினிய குயிலே கேட்டியேலெங்கள் பெருமான் பாதமிரண்டும் வினவில் பாதாளம் எழிலுக்கப்பால் சோதிமணி முடி சொல்லில் சொல்லிறந்து நின்ற தொன்மை ஆதிகுணமொன்றுமில்லான் அந்தமிலான் வரக்கூவாய் குயிலே அந்தமிலான் வரக்கூவாய். ஏர்தரும் ஏழுலகேத்த எவ்வுருவும் தன்னுருவாய் ஆர்கழி சூழ்ந்தென் இலங்கை அழகமர் வண்டோதரிக்கு பேரருளின்பம் அளித்த பெருந்துறை மேய பிரானை சீரிய வாயால் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய் குயிலே தென்பாண்டி நாடனை கூவாய். நீலமுருவில் குயிலே நீல்மணி மாடம் நிலாவும் கோல அழகில் திகழும் கொடிமங்கை உள்ளுரை கோயில் சீலம் பெரிதும் இனிய திரு உத்தர கோசமங்கை ஞாலம் விளங்க இருந்த நாயகனை வரக்கூவாய் குயிலே நாயகனை வரக்கூவாய். தேன் பழஞ்சோலை பயிலும் சிறு குயிலே இது கேள் நீ வான்பழி திம்மன் புகுந்து மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் ஊன்பழி தொல்லம் புகுந்து என் உணர்வது ஆய ஒருத்தன் மான்பழி தாண்டமென் நோக்கி மணாளனை நீ வரக்கூவாய் குயிலே மணாளனை நீ வரக்கூவாய். சுந்தரத்து இன்ப குயிலே சூழ்சுடர் ஞாயிறு போல அந்தரத்தே நின்று இழிந்து இங்கு அடியவராசை அறுப்பான் முந்தும் நடுவும் முடிவும் ஆகிய மூவர் அறியா சிந்துர சேவடியானை சேவகனை வரக்கூவாய் குயிலே சேவகனை வரக்கூவாய். இன்பம் தருவன் குயிலே ஏழுலகும் முழு தாலி அன்பன் அமுதலி தோறும் ஆனந்தன் வான் வந்து தேவன் நன்பொன்மணி சுவடு ஒத்த நற்பரி மேல் வருவானை கொம்பினிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய். குயிலே கோகழிநாதனை கூவாய். உன்னை உகப்பன் குயிலே உன் துணை தோழியுமாவன் பொன்னை அழித்தனன் மேனி புகழில் திகழும் அழகன் மன்னன் பரிமிசை வந்த வள்ளல் பெருந்துறை மேய தென்னவன் சேரலன் சோழன் சீர்புயங்கன் வர கூவாய். குயிலே சீர்புயங்கன் வர கூவாய். வா இங்கே நீ குயில் பிள்ளாய் மாலொடு நான் முகன் தேடி ஓவியவருணி நிற்ப ஒன் தழல் விண் பிளந்தோங்கி மேவியன்று அண்டம் கடந்து விரிசுடராய் நின்ற மெய்யன் தாவி வரும் பரிபாகன் தாழ்சடையோன் வர கூவாய். குயிலே தாழ்சடையோன் வர கூவாய். காருடை பொன் திகழ்மேனி கடிபொழில் வாழுங் குயிலே சீருடை செங்கமலத்தில் திகழுருவாகிய செல்வன் பாரிடை பாதங்கள் காட்டி பாசமறு தெனையாண்ட ஆருடை அம்பொனின் மேனி அமுதினை நீ வர கூவாய். குயிலே அமுதினை நீ வர கூவாய். கொந்தனவும் பொழிற்சோலை கூங்குயிலே இது கேள் நீ அந்தணனாகி வந்திங்கே அழகிய சேவடி காட்டி எம்தமராம் இவனென்று இங்கு எனையும் ஆட்கொண்டருளும் செந்தமிழ் போல் திருமேனி தேவர் பிரான் வர கூவாய். குயிலே தேவர் பிரான் வர கூவாய். திருச்சிற்றம்பலம்.